வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வாடகைக்கு இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வீடு கடைகளை வந்து வாடகைக்கு விடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த இருவருமே கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய வீடு கடைகளை வந்து வாடகைக்கு விடக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது அதை வந்து குத்தகைக்கு விடக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்திய வாடகை ஒப்பந்த சட்டம் 1960 படி முறைப்படி நீங்கள் வந்து அதுக்கு வந்து வாடகை ஒப்பந்த பத்திரம் போட்டிருந்து அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள அந்த டேட்டுக்கு முன்னாடி வாடகைக்கு இருக்கக்கூடிய நபரை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால காலி செய்ய வைக்கணும் அப்படின்னா என்னென்ன விதமான காரணத்துக்காக அவரை வந்து காலி செய்வதற்கு அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கு வந்து அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாடகை ஒப்பந்த பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள அந்த டேட்டுக்கு முன்னாடி வாடகைக்கு இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து எப்பெல்லாம் காலி பண்ண சொல்ல அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் அவருடைய வாடகையை வந்து அந்த குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே அந்த உரிமையாளருக்கு வந்து கொடுக்க மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்ல அந்த உரிமையாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி வாடகைக்கு விடப்பட்ட அந்த சொத்தை வந்து வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து சேதமடைய செய்திருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்ல அந்த உரிமையாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி வாடகைக்கு விடப்பட்ட அந்த சொத்தை வந்து வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக உள் வாடகைக்கு வந்து விட்டிருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்ல அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி வாடகைக்கு விடப்பட்ட அந்த வீட்டையோ அல்லது அந்த வணிக வளாகத்தையோ சட்டவிரோதமாக பயன்படுத்தக்கூடிய நேரத்திலையும் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்ல அந்த உரிமையாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி குடியிருப்பதற்காக விடப்பட்ட அந்த வீட்டை வந்து வாடகைக்கு இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து வேறு கமர்ஷியல் பர்பஸாக அதை வந்து யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்ல அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. ஏற்கனவே வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் வந்து வாடகை ஒப்பந்த பத்திரம் வந்து போட்டிருக்காரு. ஆனால் அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்துடைய டேட் வந்து முடிஞ்ச பிறகும் புதிய பத்திரம் வந்து போடாமல் பழைய பத்திரத்தை வந்து அவர் வந்து கண்டினியூ பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரியான நேரங்கள்லையும் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்ல அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இதில் ஏதோ ஒரு காரணத்துக்காக வாடகைக்கு இருக்கக்கூடிய அந்த நபரை வந்து காலி பண்ண சொல்லணும் அப்படின்னா அவருக்கு வந்து முறைப்படி தான் நம்ம வந்து காலி பண்ண சொல்லணும். அவரை வந்து அடித்தோ துன்புறுத்தியோ நம்ம வந்து காலி பண்ண சொல்லக்கூடாது. அதை சட்டப்படி தான் அவர்களை வந்து காலி பண்ண சொல்லணும். அதாவது ஒன்று வந்து அவர்களுக்கு வந்து குறைந்தது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்து கொடுக்கணும். அந்த நோட்டீஸை பொறுத்தவரை அந்த வீட்டுடைய உரிமையாளரை கொடுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வக்கீலை பிடிச்சி அவர்கள் மூலியமாக அந்த வீட்டை வந்து என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து காலி பண்ண சொல்கிறீங்களோ அதை சொல்லி அவர்களை வந்து காலி பண்ண சொல்லணும். அப்படி சொல்லும்போது அவர்களுக்கு வந்து கால அவகாசம் வந்து ஒரு 3 மாதம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர்கள் வந்து அந்த வீட்டை வந்து காலி பண்ண மறுக்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து சட்டப்படி தான் நீங்கள் வந்து கையாளணும். அவர்களை வந்து அடித்தோ துன்புறுத்தியோ நீங்கள் வந்து காலி பண்ண சொல்லக்கூடாது அப்படிங்கிறத வந்து நமது இந்திய வாடகை ஒப்பந்த சட்டம் 1960 வந்து சொல்லுது. அதுபடி தான் அவர்களை வந்து காலி பண்ண சொல்லணும். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.